தோனிக்கு பதிலாக சிஎஸ்கே-வில் இணையும் rishabhpant, டெல்லி கேபிட்டல்ஸ் அணியில் விரிசலா? உண்மை என்ன? டெல்லி கேபிட்டல்ஸ் ipl அணியின் கேப்டனான rishabhpant அடுத்த 2025 ipl தொடரில் அந்த அணியிலிருந்து விலக இருப்பதாகவும், தோனிக்கு பதிலாக அவர் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக இணையப் போவதாகவும் தகவல்கள் பரவி வருகிறது. இதில் எந்த அளவிற்கு உண்மை? 2018 முதல் 2024 வரை சுமார் 7 ஆண்டுகள் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியின் தலைமை பயிற்சியாளராக இருந்த ரிக்கி பாண்டிங் சமீபத்தில் வெளியேற்றப்பட்டார். அவர் தாமாக முன்வந்து வெளிவரவில்லை எனவும் டெல்லி கேபிட்டல்ஸ் நிர்வாகம் அவரை வெளியேற்றி இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதனால் அந்த அணியில் சில குழப்பங்கள் இருக்கலாம் என்ற நிலையில்தான் rishabhpant குறித்த செய்திகளும் பரவி வருகின்றன. அந்த அணியின் ஆலோசகர் சௌரவ் கங்குலி அளித்த பேட்டி ஒன்றில் கடந்த 7 ஆண்டுகளில் ரிக்கி பாண்டிங்கின் கீழ் டெல்லி கேபிட்டல்ஸ் அணி எந்த முன்னேற்றத்தையும் அடையவில்லை என வெளிப்படையாக விமர்சனம் செய்திருந்தார். இந்த தகவல்களை அடுத்து அந்த அணியின் கேப்டன் ரிஷப் பண்டும் அந்த அணி நிர்வாகத்தின் மீதான அதிருப்தியால் வெளியேறுவார் என்ற தகவல் பரவி வருகிறது. அவர் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் இணைந்து முன்னாள் கேப்டன் தோனியின் இடத்தை நிரப்புவார் என்ற தகவலும் கூறப்படுகிறது. இது எந்த அளவிற்கு சாத்தியம்? 2025 ipl தொடருக்கு முன்னதாக மெகா ஏலம் நடைபெறவுள்ளது. அப்போது அனைத்து ipl அணிகளும் 3 அல்லது 4 வீரர்களை மட்டுமே தக்க வைத்துக் கொள்ள முடியும். மற்ற வீரர்கள் அனைவரையும் அணியை விட்டு நீக்க வேண்டிய கட்டாயம் உள்ளது. அதன்பின் மற்ற வீரர்களை ஏலத்தில் தான் வாங்க வேண்டும். அதன்படி பார்த்தால் டெல்லி கேபிட்டல்ஸ் அணி மற்றும் rishabhpant இடையே சுமூக உறவு இல்லை என்றால் அந்த அணியிலிருந்து அவர் நீக்கப்படுவார். பின்னர் அவர் ஏலத்தில் பங்கு பெற வேண்டும். அவர் நேரடியாக எந்த ipl அணியிலும் இணையவும் முடியாது. அவர் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் இடம்பெற வேண்டும் என்றால் ஏலத்தில் மற்ற அணிகளோடு போட்டி போட்டுதான் சென்னை சூப்பர் கிங்ஸ் அவரை வாங்க வேண்டும். ஏலத்தில் அப்போதைய சூழ்நிலையில் எவ்வளவு பணம் கையிருப்பில் உள்ளது என்பதையெல்லாம் வைத்துதான் ஒரு அணி எந்த ஒரு வீரரையும் வாங்க முடியும். எனவே csk தான் ரிஷப் பண்டை வாங்கும் என உறுதியாக கூற முடியாது. rishabhpant சிஎஸ்கே-வில் இணைகிறார் என கூறப்படும் செய்தியில் எந்த உண்மையும் இருக்க வாய்ப்பில்லை. மேலும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியின் கேப்டனாக இருக்கும் rishabhpant அந்த பதவியை விட்டுவிட்டு csk அணிக்கு வருவாரா என்ற கேள்வியும் எழுகிறது. csk அணியில் இனி குறைந்தது 2 ஆண்டுகளுக்காவது ருத்துராஜ் கெய்க்வாட் தான் கேப்டனாக இருப்பார். அவரை நீண்டகால அடிப்படையில் தான் கேப்டனாக நியமித்துள்ளது csk நிர்வாகம். எனவே rishabhpant csk அணியில் இணைந்தாலும் அவருக்கு கேப்டன் பதவி கிடைக்காது.